100 பவுன் நகை? ஆங், நீங்க சரியாதான் கேட்டீங்க. நடிகர் மன்சூர் அலிகான் ஒரு சவாலான வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். நம்ம கண்ணகி நகர் கபடி வீராங்கனை கார்த்திகா பஹ்ரைனில் நடந்த ஆசிய இளையோர் போட்டியில் துணை கேப்டனா இருந்து தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. தமிழக அரசு 25 லட்சம், எடப்பாடி பழனிசாமி 5 லட்சம்னு பலர் வாழ்த்து மழைய பொழிஞ்சிருக்கிறாங்க. அதுல நம்ம மன்சூர் அலிகான் ஒரு படி மேல போயிட்டாரு. கார்த்திகாவை சந்திச்சு 1 லட்சம் ஊக்கத்தொகை கொடுத்ததோட நிக்காம, ஒலிம்பிக்ஸ்ல தங்கம் வென்று வா, உன் கல்யாணத்துக்கு 100 பவுன் நகை போடுறேன்னு மேடையில சவால். அதே போல வீரர்கள் உடல் நலனுக்கு இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியம். இன்சூரன்ஸ் கம்பெனிகள் ஸ்பான்சர்ஷிப் செய்யணும்னு முதல்வருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் ஒரு கருணை மனுவா வேண்டுகோள் வச்சிருக்கார். அரசியல் இல்லாம கபடி கட்டமைப்பை உருவாக்கணும்னு பேசிய மன்சூர் அலிகான், கார்த்திகாவுக்கு தமிழக அரசு 10 கோடியை கொடுக்கணும்னு வேற கோரிக்கை வச்சிருக்காரு. நகை, பணம், கோரிக்கைன்னு மன்சூர் அலிகான் பேச ஆரம்பிச்சா இப்படித்தான் இருக்கும். ஒரு ஏழை வீராங்கனைக்கு கிடைச்ச இந்த ஆதரவு தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு திறமைக்கும் ஒரு உந்து சக்தி. நீங்க ஒலிம்பிக்ஸ்ல ஜெயிக்கிறப்ப இந்த 100 பவுன் 1000 பவுனா மாறும். என்ன சொல்றீங்க நண்பர்களே?